அன்பிற்கினியவர்களே, கிறிஸ்மஸ் கொண்டாட்டம் என்பது ஒரு அன்பின் கொண்டாட்டம், நம்பிக்கையின் கொண்டாட்டம். கடவுள் இந்த உலகின் மீது அன்பு கொண்டார் என்பதனுடைய மிகப்பெரிய அடையாளம்தான் அவருடைய ஒரே மகனை இந்த உலகிற்கு அனுப்பியது. தச்சனுக்கு பிள்ளை என்றும் தாயொருத்தி கன்னி என்றும் இச்சனங்கள் சொன்னாலும் தெய்வ திருக்குமரா தாளேலோ என்று கவிஞர் கண்ணதாசன் இயேசுகாவியம் என்ற அவருடைய பெருங்காப்பியத்திலே இயேசுபாலனுக்கு தாலாட்டு பாடுகிறார். எனவே தெய்வம் குழந்தையாகிறது. ஒவ்வொரு குழந்தையினுடைய பிறப்பும் அந்த வீட்டுக்கு மட்டுமல்ல, சமூகத்திற்கும் எதிர்காலத்தின் நம்பிக்கை. இவ்வுலகில் பிறக்கும் ஒவ்வொரு குழந்தையும் கடவுள் இந்த உலகின் மீது சலிப்படைந்து விடவில்லை என்பதனுடைய அடையாளம் என்கிறார் தேசிய கவிஞர் ரவீந்திரநாத் தாகூர். ஒவ்வொரு குழந்தையும் அந்த வீட்டினுடைய எதிர்காலத்தின் நம்பிக்கை. அதே போலதான் இயேசு ஆண்டவர் அவருடைய குடும்பத்திற்கு மட்டுமல்ல, உலகத்திற்கே எதிர்காலத்தின் நம்பிக்கையாக அவர் இந்த உலகிற்கு வந்தார். கடவுள் இந்த உலகை கைவிட்டு விடவில்லை என்பதனுடைய அடையாளம்தான் இயேசுவினுடைய பிறப்பு. எனவே ஆண்டவர் இயேசு இந்த உலகிற்கு கொண்டு வந்த நம்பிக்கை, சமாதானம், அன்பு, மகிழ்ச்சி ஆகிய அனைத்து நலன்களும் ஒவ்வொருவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று என்னுடைய அன்பார்ந்த கிறிஸ்மஸ் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பிறக்கப் போகும் புதிய ஆண்டும் இத்தகைய ஆசீர்வாதங்களோடு அமைய நான் விரும்புகிறேன்.
புதிய ஆண்டு என்பது உண்மையிலேயே புதிய ஆண்டாக இருக்க வேண்டும் என்றால் நாம் நேர்மறை சிந்தனை உடையவர்களாக இருக்க வேண்டும். நாம் நேர்மறை சிந்தனை உடையவர்களாக இருக்கிற பொழுது புதிய ஆண்டும் புதிய ஆண்டாகவே உண்மையிலேயே அமையும். அத்தகைய நல்ல ஆண்டாக ஒவ்வொருவரும் விரும்பி தேடுகிற நலன்களை கொண்டு வருகிற புதிய ஆண்டாக இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அமைய உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசுவின் இனிய நாமத்திலே என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நேரத்தில் சிறுபான்மையினருக்கு, அதிலும் குறிப்பாக கிறிஸ்தவர்களுக்கென்று தமிழக அரசு செய்து வருகின்ற பல நல்ல திட்டங்களை நான் மனமாற பாராட்டுகிறேன். குறிப்பாக பழைய தேவாலயங்கள், நூறு ஆண்டுகளுக்கு முந்திய தேவாலயங்களை புனரமைப்பதற்கு தமிழக அரசு நிதி உதவி செய்வது மிகவும் பாராட்டிற்குரியது. எங்களுடைய சிவகங்கை மறை மாவட்டத்தில் இருக்கின்ற இடைக்காட்டூர் இயேசுவின் திருஇருதய தேவாலயம் என்பது மிகவும் பிரசித்தி பெற்றது. ஒரு திருப்பயண திருத்தலமாக அது அமைந்திருக்கிறது. ஒவ்வொரு நாளும் நூற்றுக்கணக்கான மக்கள் வந்து செல்கிறார்கள். இந்த தேவாலயமானது நூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த தேவாலயம். இதனுடைய புனரமைப்பு பணிகளுக்காக தமிழக அரசு ஒன்றரை கோடி ரூபாயை ஒதுக்கியிருக்கிறது. முதல் கட்டமாக இப்பொழுது எழுபத்தி ஏழு லட்சம் ரூபாயை வழங்கியிருக்கிறார். எனவே தமிழக முதல்வர் அவர்களுக்கும் தமிழக அரசுக்கும் என்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் அனைவரும் இணைந்து, எல்லா மதத்தினரும் எல்லா மக்களும் இணைந்து நாம் நம்முடைய வாழ்வின் மகிழ்வையும் நிறைவையும் பெற வேண்டும். அதற்கு இயேசுபாலன் அவருடைய கிருபையை ஆசிரை வழங்க வேண்டும். பிறக்கின்ற புதிய ஆண்டு நல்ல ஆண்டாக, புத்தாண்டாக ஒவ்வொருவருக்கும் அமைய என்னுடைய வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.